சமூகத்தில் நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் கொலைகள். கொலைகளும் அதுக்குண்டான காரணங்களும் பலவிதமாக இருக்குது. ஆதாய கொலைகள், பணத்துக்காக கொலை பண்ணுறது, லாப நோக்கத்துக்காக கொலை பண்ணுறதா ஆதாய கொலைகள்னு சொல்லுவாங்க. பகைக்கான கொலைகள், முன்விரோதம் காரணமாக கொலை பண்ணுறது, அண்ணன் தம்பி பிரச்சனைக்காக கொலை பண்ணுறது, இந்த மாதிரி கொலைகளை பகைக்கான கொலைகள்னு சொல்லுவாங்க. கடந்த சில வருடங்களாக கோயம்புத்தூர்லேயும் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு துப்பாக்கியால் சுட்டு கொல்றது, கோர்ட் வளாகத்துக்கு பக்கத்திலேயே கொலை செய்யறதுன்ற மாதிரி சம்பவங்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி பரபரப்பை ஏற்படுத்திய குற்ற சம்பவங்கள் ஒன்று, மாமனாரே மருமகளோட தலையை வெட்டி கொன்றதும், இன்னொரு பக்கம் amasaiன்ற பெண்ணை கொன்று எரிச்ச சம்பவம். இந்த இரண்டு வெவ்வேறு சம்பவங்களை விசாரித்து குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுத்த ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆணையர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு தான் இன்றைக்கி பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்கள் அனுபவத்தில் பல கொலை, கொள்ளை இந்த மாதிரி வழக்குகளெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேசஸ் அந்த மாதிரியெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் உங்களுக்கு பிடித்தமான கேஸ், அதாவது நீங்கள் ரொம்ப இன்வால்வ் ஆகி முக்கியத்துவம் கொடுத்த கேசஸ் பற்றியெல்லாம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார்.
நானு ஃபர்ஸ்ட்டு போஸ்டிங் ப்ரமோஷன் லாலாப்பேட்டை கரூரில் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். அப்போ மதியானம் ஒரு ரெண்டு மணி போல் நான் வந்து காவல் நிலையத்தில் உட்காந்துட்ருக்கேன். ஒருத்தர் சைக்கிளில் ஒரு தலையை, லேடி பெண்ணுடைய தலையை தொங்க போ இதில் கேரியரில் இதில் முன்னாடி ஹேண்ட் பேண்டில் தொங்க விட்டுட்டு வந்து ஸ்டேஷன் முன்னாடி வந்து நிறுத்துறாரு. எனக்கு கொஞ்சம் தூரத்தில் அந்த அந்த ஸ்டேஷன் பார்க்குறேன், என்னடா தலை மாதிரி தெரியுது, யாருடா என்னடா இப்படி கொண்டு வரான்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு வந்து நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு அப்படியே சைக்கிள் நிறுத்த சொல்லிட்டேன். நிறுத்த சொன்னால் அவங்க கொஞ்சம் போதையில் இருக்காப்புல அந்த ஆள். போதையில் இருக்காருன்னா, இது என்னப்பா அப்படின்னு கேட்டேன். சார் இவ தான் என் குடும்பத்தை கெடுத்தவ, குடும்பத்தை இதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல தெரியல. நான் சாப்பாடை வாங்கி வச்சுருக்கேன், மதிய சாப்பாடை வாங்கி வச்சுருக்கேன் சாப்பிடாம. அப்புறம் சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நம்ம டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தலையை ஒரு சாக்கில் மூடி போட்டுட்டு, சரி அப்போ எங்கள் போலீஸ்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்துச்சு கேஸ் வந்திருக்கு, விசாரிக்கணும், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருங்க, ஏன்னா அதை கண்டினியூ பண்ணால் விசாரணை கண்டினியூ பண்ணால் நமக்கு எப்போ முடியும்னு தெரியாது, அதனால் சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெடி ஆயிருன்னு சொல்லிட்டு நானும் தலையை ஸ்டேஷன் பக்கத்துலேயே போட்டுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்புறம் ஒரு பொறுமையாக விசாரிக்க நேரம், என் குடும்பத்தை கெடுத்தவ சார் கெடுத்தவ சார் என்னான்னு கேட்டான். இந்த மாதிரி என் மகளை என் மகனை மேரேஜ் பண்ணவங்க, அவன் அந்த ஏற்கனவே கல்யாணம் ஆன அம்மா, அது அது ஒரு ப எட்டு வயசு பையன் இருக்கான், அவனோட வந்து இந்த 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 ஆளுடைய மகன்கிட்ட சேர்ந்து குடும்பம் நடத்துதான். அப்போ வந்து அந்த சொத்து வந்து அவங்களுக்கு போகக்கூடாது அப்படின்ற இவருடைய எண்ணமா. அப்புறம் என்ன செஞ்சேன், சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னை அங்கே இன்னொன்னு என்னன்னா, அங்கே பே பேரனையும் வெட்டி போட்டேன்னு சொல்லிட்டான். அந்த பையனையும் அது தோட்டத்தில தோட்டத்தில வெட்டி போட்டேன்னு சொல்லிட்டு, அப்புறம் இதெல்லாம் விசாரணை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தலையை எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு விசாரணை பண்ணிட்டு, தலையை எடுத்துட்டு அங்கே போனால், அங்கே ஒரு அங்கே ரெண்டு அந்த லேடி இது முண்டமும் பாடியும் அந்த த பையனுடைய தலையும் அங்கே அங்கே தலையை வெட்டி மட்டும் போட்டிருக்கான். துண்டு துண்டு பண்ணல. அப்புறம் ரெண்டு அங்கே விசாரித்து விசாரிக்கணும் தான் தெரியுது, ஒரு சும்மா ஒரு ஐம்பது சென்ட் நிலம், ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கருக்குள்ளே தான் இருக்கும், ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்கும். அந்த ஒரு ஏக்கர் நிலம் இன்னொருத்தருக்கு பிறந்த குழந்தைக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியம் அந்த ஆளுக்கு. அதுக்காக ரெண்டு பேரும் மோ மோட்டர் போட்டு துணி துவைச்சிருந்ததுக்காக அங்கே போய் வெட்டி போட்டுட்டு கொண்டு வந்துட்டாப்புல. சரி, அங்கேயே உட்காந்து அங்கேயே விசாரணையெல்லாம் பண்ணி இது பண்ணி அப்புறம் அங்கே இது ஒரு ஆள்கிட்ட சரண்டர் ஆன போனால் அதையும் அவரையும் வர வச்சு பேசி இப்போ கம்ப்ளைண்ட்டை வாங்கி அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை, இது தூக்கு தண்டனை கிடைச்சது முதல்ல. தூக்கு தண்டனை கிடச்சிது. அப்புறம் ஹை சப்சிக்வெண்ட்டாக ஹைகோர்ட்டில் போய் ஆயுள் தண்டனை ஆகிப்போச்சு.
சார், இப்போ நீங்கள் இந்த சொன்ன இன்சிடென்ட்லேருந்து எனக்கு ஒரு கேள்விங்க சார். என்னென்னா, இப்போது ரீசெண்டாக ச விலங்குன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தலையை வெட்டி பாடியை போட்டுட்டு தலையை தூக்கி வேறு பக்கம் வீசிடுவாங்க. police வந்து பாடியை எடுத்துருவாங்க. பட் என்னென்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலை இருந்தால் தான் வந்து இந்த கேஸை வந்து மூவ் பண்ணி accused ட கன்ஃபார்ம் பண்ணி தண்டனை பெற்று தர முடியும். அப்படின்னா அந்த தலை வந்து அந்த கேஸுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியாக இருக்குமாங்க சார்?
அதாவது தலை வந்து பாடி அந்த அங்கே உள்ள சாட்சிகளுக்கு அந்த ப ரெண்டையும் ஒன்றா வச்சு, தலையும் பாடியும் ஒன்றா வச்சு இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ண, அது ஒரு மெத்தட். அது நேரடியாக எவிடன்ஸ் பார்க்குற மெத்தடு. தலையே இல்லாட்டினாலும் அவங்களுடைய அங்கமச்ச அடையாளம் இருக்கும். அப்புறம் அவங்களுடைய டிஎன்ஏ டெஸ்ட், இவங்க நம்ம சொல்கிறவங்களுடைய ரிலேட்டிவ் டிஎன்ஏ டெஸ்ட்டு பாடியை ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். தலை இல்லாட்டினாலும் கன்விக்ஷன் வாங்க முடியும். அதுக்கெல்லாம் இப்போ சயின்டிஃபிக் எவிடன்ஸில் ப்ரூவ் பண்ணுறோம்ல, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த அவங்க ரிலேட்டிவ் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த பாடியில் உள்ள டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ரெண்டு ஒன்று தான் சொல்லி ப்ரூவ் பண்ணிவிட்டு பாடி கிடையாது அப்படி அப்படி பண்ணி பண்ணிட முடியும். தலை இல்லைண்டா கண் கேஸ் கொண்டு போக முடியாதுன்றது தவறான செயல். அதுக்கெல்லாம் நிறைய லிங்கிங் எவிடன்ஸை பிடிச்சி பாடி ஐடென்டிஃபை பண்ணலாம். தலை இல்லாமல் ஒருத்தருடைய பாடி ஐடென்டிஃபை பண்ண முடியும், விட்னஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியும்ல. இப்போ ஒருத்தர் நம்ம பல நாளாக பார்த்துருக்காங்க, பத்து வருஷம் இருபது வருஷம் பார்த்துருக்காங்க, அவங்களால இது இன்னாருடைய பாடி தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி எவிடன்ஸ். அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட். இப்போ நாங்கள் அம்மாசி கேஸில் இந்த ராஜவேல்ன்ற ம ராஜவேல் இது lawyer வந்து அம்மாசின்ற ஒரு லேடியை murder பண்ணி எரிச்சிட்டாரு. அதில் கன்விக்ஷன் வாங்கிட்டோம்ல, பாடியே இல்லை, லிங்கிங் எவிடன்ஸ் தான். எவிடன்ஸை வச்சு ப்ரூவ் பண்ணி நம்ம ச எல்லா எவிடன்ஸையும் கோர்ட்டு நம்புறது மாதிரி, கோர்ட்டில் உண்மைன்னு நம்புற மாதிரி ப்ரூவ் பண்ணணும். மெட்டீரியல் எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ணணும். அது ஒன்று மட்டும்தான் எவிடன்ஸ் கிடையாது. ஏகப்பட்ட ஒரு murder கேஸில் நிறைய விஷயங்களை எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுவோம். பல மாதிரியான எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுவோம், லிங்கிங் எவிடன்ஸ். அதை வச்சு கன்விக்ஷன் வாங்கிக்கலாம்.
சார், நீங்கள் இப்போ இந்த amasai கேஸுன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க சார். அந்த கேஸை வந்து நீங்கள் தான் ஒரு த்ரீ இயர்ஸ் கழித்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. அந்த கேஸ் எப்படிங்க சார் கண்டுபிடிச்சிங்க?
அதாவது நான் வந்து ச- இப்போ இது போத்தனூர் சவுத் ஏசி லாண்ட் ஆர்டரா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பொறுப்பெடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டில் எடுக்கிறேன். பொறுப்பெடுத்தோடனே ராமநாதபுரத்தில் உள்ள ராமநாதபுரம் என்னுடைய jurisdiction B seven Ramanathapuram police station. அந்த police ஸ்டேஷனில் உள்ள மிஸ்ஸிங் கேசஸ்லாம், woman missing, man missing, childrens missing, இந்த கேசஸ் எல்லாம் எடுத்து ரெவ்யூ பண்ணுறேன். ஒன்றும் பல பல வருஷத்துக்கு பெண்டிங் இருக்கக்கூடாது. ஒன்று இதுக்கு டிஸ்போசல் கொடுக்கணும். ஒன்று ஆள் உயிரோடு இருந்தால் இங்கே இருந்தாங்கன்னா ப்ரூவ் பண்ணியிருக்கணும். இல்லைண்டா எப்படி செத்தாங்கண்டாவது நம்ம கண்டுபிடிச்சி ஒரு அதை டிஸ்போசல் பண்ண கேஸை டிஸ்போஸ் பண்ணணும்னா அப்படி ரெவ்யூ பண்ணுற நேரம் தான் இந்த மணிவேல்னு ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பத்தில் அதே லிமிட்டில் காணாமல் போயிருக்காருன்னு ஒரு கேஸை போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கேஸை நான் ரெவ்யூ எடுக்கிறேன்னா இந்த அந்த இன்ஸ்பெக்டர் வெங்கட்ராமன் நல்ல இன்ஸ்பெக்டர், அவர்கிட்ட இந்த இந்த கேஸ் பற்றி நான் கேட்குறேன். இந்த கேஸில் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதில் என்ன ஏதாவது சந்தேகம் இருக்குதா, ஆள் உயிரோடு இருக்காங்களா என்னன்னு கேட்டப்ப அப்போ அவர் சொன்னார், ஐயா இந்த கேஸில் வந்து ராஜவேல்னு ஒரு அட்வொகேட்டை சஸ்பெக்ட் பண்ணுறோம். அவரை விசாரிக்க சரியாக விசாரிக்க முடியல, அவர் அட்வொகேட்டனால சரியாக பண்ண முடியல. அது police உயர் அதிகாரிகளும் இந்த ரிஸ்க்காக அட்வொகேட்டை பிடிச்சி ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொன்னதுனால அதை நான் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டேன். உனக்கு ஓரளவு குழு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் நான் அட்வொகேட்னா அதை எடுக்காமல் இருக்க முடியும்னா சரி இனிமேல் விடு, நான் ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி நானே விசாரணைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு டீமை ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி அடுத்த நாள்லேருந்து விசாரணைக்கு ஆரம்பிச்சிட்டேன். விசாரணைக்கு ஆரம்பிச்சோன்னா ஃபஸ்ட்டு இந்த lawyer ஐ வர சொல்கிறேன். வந்தோடனே அந்த lawyer உடைய அந்த உட்கார சொன்னேன், உட்காரல, lawyer உட்காரல, கும்பிட்டுட்டே இருந்தார். கும்பிட்டுட்டு கும்பிட்ட கை எடுக்கவே இல்லை. என்னை சார்னு கூட சொல்லல, lawyer னா சார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அவருக்குள்ள அந்த கில்ட்டி கான்சியஸ், அந்த பிஹேவியர் அப்படி ஒரு பயத்தில் வந்து ரொம்ப அளவு கடந்த மரியாதை எனக்கு கொடுக்குறாரு.
தெரியுது.
அப்போ அப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா தண்ணி தண்ணியை போய் குடித்தார். அப்போ நான் சொன்னேன், ராஜவேலு உங்களுக்கு இந்த கேஸில் உங்களை சஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அட்வொகேட்டு, நீங்கள் கூட உங்களுக்கு இன்வால்மெண்ட் கூட கம்மியாக இருக்கும் இருக்காது கூட, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், செத்ததுக்கு உங்கள் கிளைண்ட்டு தான், அதனால் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எனக்கு தெரியாது சார், ஒன்றும் தெரியாது சார்ன்னு சொன்னார். சரி இந்த பிஹேவியர் பார்த்தோன்னா இவர் தான் accused நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். சரி நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் எங்கள் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு, இந்த மாதிரி accused ராஜவேல் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது, ஆனால் நம்ம ப்ரூவ் பண்ணணும், இந்த ஆளை விசாரிக்க முடியாது, கிட்னி ப்ராப்ளம் வேறு இருக்குது அவருக்கு இருக்குது, நம்ம பண்ண முடியாது இவரை விசாரிக்க முடியாது. இதில் கோ accused யாராவது உனக்கு சஸ்பெக்ட் பண்ணி விசாரிச்சிருக்கேன். ஆமாம் சார், துடியலூர் ஒருத்தர் இருக்கான், ஒரு அந்த அவங்க டிரைவர், அவனை விசாரித்து வச்சுருக்கேன் சார் சொன்னப்போல. அவனை காலையில் தூக்கிட்டு வந்து விசாரிச்சோன்னே அவன் தான் சொல்கிறான், இந்த மணிவேலுக்கு கல்யாணம் ஆகாத வாரிசு இல்லை, வாரிசு இல்லை, கல்யாணம் ஆகலை, அவர் பேரில் வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட் இடம் நஞ்சுண்டா ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது, வேல்யூபிள் இடம், அப்போவே ஒரு மூணு கோடி போகிற இடம், மூணு கோடி ரெண்டு கோடி போகிற இடம். அப்போ அந்த இடத்த இந்த ராஜ இந்த ராஜவேல் அட்வொகேட்டுக்கு அவன் கிளைண்ட்டாக இருந்திருக்காப்புல, அந்த மணிவேலுக்கு ஏதோ கிளைண்ட்டு போக்குவரத்து இருந்திருக்காப்புல. அப்போ இதை இந்த ராஜவேல் பிளான் பண்ணுறாப்புல, இந்த இந்த வாரிசு இல்லை கொலை பண்ணிட்டா வந்து கொலை பண்ணிட்டா அந்த சொத்தை ம எழுதிக்கலாம், வக்கீல் தானே, யாராவது ஒரு பேரை வச்சு எழுதிக்கலாம், அப்படி ஐடியா பண்ணி அவர்கிட்ட வர வச்சு டெக்ஸ்டூல் பாலத்துக்கிட்ட ஒரு இதில் இடத்துல வச்சு கொலை பண்ணி தொண்டாமுத்தூர் கொண்டு போட்டுறாங்க. தொண்டாமுத்தூரில் போட்டோன்னா தொண்டாமுத்தூர் police வந்து அன்ஐடென்டிஃபைடு பாடி ச மிஸ்ஸிங் கேஸ் அன்ஐடென்டிஃபை ஒன் செவன்டி போட்டுறாங்க. அவங்க சஸ்பெக்ட் கூட போடல. <laughs> ஒன் செவன்டி ஃபோர் அன்ஐடென்டிஃபை பாடின்னு போட்டு பாடிய டிஸ்போசல் பண்ணி அ பாடிய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பண்ணி குடுத்துட்டாங்க. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் அந்த இதில murder இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அவங்களும் murder கேஸ் ஆல்டர் பண்ணல. அப்படியே வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
எதனால சார் இந்த மாதிரி murder கேஸ் ஆல்டர் பண்ணாம இந்த மாதிரி பண்றாங்க?
ஏன் வச்சான்னு தெரியல. அதெல்லாம் investigation லேப் அப்படியே வச்சுட்டாங்க. மிஸ்ஸிங் கேஸ அப்படியே விட்டுட்டாங்க. அதில அப்படியே ஃபர்தரா எதுவுமே பண்ணல. அவங்களும் ஃபர்தரா ப்ரூவ் பண்ணல. இவங்களும் இந்த பி செவன் போலீஸும் பண்ணல. ரெண்டுமே அப்படியே விட்டுறாங்க. அப்படியே சைலன்ட்டா விட்டுறாங்க. அப்புறம் நான் இந்த இந்த விசாரணையில என்னுடைய விசாரணையில இதான் தெரிஞ்ச உடனே, அ அப்புறம் அந்த accused அந்த கோ accused ஒரு சஸ்பெக்ட் இருக்கான்ல, அவர கூட்டு வந்து விசாரிச்சோன்னே, இந்த இந்த ஹிஸ்டரி எல்லாம் சொல்லிட்டாப்புல. எங்க வச்சு murder பண்ணோம்? எங்க கொண்டு போய் போட்டோம்? அப்புறம் அந்த சொத்த எழுதுன அப்பதான் அந்த சொத்து ஒருத்தர் எழுதுறது. அதுக்கு சொத்த எப்படி எழுதுறதுன்னா, இந்த மணியோட அட்ரஸ் எடுத்து, அ வ இன்னொரு கோ accused மெட்ராஸ்லேருந்து ஒரு முஸ்லீம் அவருடைய ஃபோட்டோ ஒட்டி, இந்த மணியோட அட்ரஸ போட்டு, ப சரவணம்பட்டியில ஒரு பேங்க் ஒரு பேங்க்ல கனரா பேங்க்ல ஏதோ ஒரு பேங்க்ல பாஸ்புக் ஓப்பன் பண்ணி, அக் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணி, அந்த அக்கவுண்ட் அட்ரஸ் ப்ரூஃப்ப வச்சு, அ இவர் தான் செத்துப்போன மணிவேலு அப்படின்னு சொல்லி, அந்த சொத்த வந்து மோகனா அவ அந்த வக்கீல் அட்வ அட்வொகேட்டுடைய மனைவி பேர்ல எழுதி எழுதிர்றாங்க.
ஒய்ஃப்.
இது எழுதிட்டு அந்த பத்திரம் மட்டும் வாங்காம இருக்குது. இப்ப இந்த டயத்துல நாங்க investigation எடுத்துட்டோம். எடுத்துட்டு என்னுடைய எஸ்ஐ சிவகுமார்ன்னு சொல்லிட்டு நல்ல இன்டெலிஜென்ட் எஸ்ஐ. வெரி ரொம்ப கெட்டிக்கார ப பையன். என் கூட எப்பயுமே நான் அந்த இன் investigation எல்லா investigation கூட வச்சிருப்பேன். இப்ப ஐஎஸ்ல இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அவர் போய் விசாரிக்கிற நேரம், அங்க ஒரு டெத் சர்டிஃபிகேட் மோகனா வ மோகனா பேர்ல ஒரு டெத் சர்டிஃபிகேட்டோட ஒருத்தன் பெட்டிஷன் ஏதோ போட்டிருக்காங்க. இந்த மாரி மோகனா தான் இறந்து போச்சுல்ல, இறந்தவங்க பேர்ல எப்படி சொத்த ரிஜிஸ்டர் பண்ணீங்க? அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனும் போட்டு, அ அந்த ச சர்டிஃபிகேட்டோட இருக்குது. அந்த சப் ரிஜிஸ்ட்ராராவது ஏதாவது ஒரு இன்டிமேஷன் குடுத்துருக்கலாம். அவங்களும் அவங்க அந்த அங்கங்க நெக்லிஜென்ட் இதெல்லாம் ஒரு இதா பண்றதில்ல. அ அப்பயே சொல்லியிருந்தா அப்பயே பார்த்துருப்பாங்க. அப்ப பண்ணா எங்க அங்க எஸ்ஐ அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாரி மோகனா பேர்ல ஒரு டெத் சர்டிஃபிகேட் இருக்கு சார். அ அப்படின்னு சொன்னா, ஏன் மோகனா தானே உயிரோட இருக்குல்ல, எப்படி டெத் சர்டிஃபிகேட் வந்துச்சு? அப்போ ஒரு வேள பாடி இல்லாம டெத் சர்டிஃபிகேட் ஒரு வேள ஜென்யூனிட்டி செக் பண்ணிருவோம். போக்கஸா சும்மா இப்ப அடிச்சிருக்காங்களா? இல்ல ஜென்யூனிட்டி செக் பண்ணிருவோம்னு சொல்லிட்டு அது ஆத்துப்பாலம் சுடுகாட்டுல சேர்ந்து. நாங்க ஆத்துப்பாலம் சுடுகாட்டுக்கு அந்த அனுப்பிச்சு இத அனுப்பிச்சு ஜென்யூனிட்டி செக் பண்ணோம். இங்க மாரி இந்த சர்டிஃபிகேட் உங்களுது தானே? நீங்க தானே குடுத்தோம். ஆமா சார், நாங்க தான் குடுத்தோம். அங்கேருந்து ரிப்ளை குடுத்துட்டாங்க. நாங்க தான் குடுத்தோம். அட்வொகேட்டுடைய மனைவி மோகனா இறந்து போனது. ஏஜ் எல்லாம் சொல்லி நாற்பத்தஞ்சு வயசு என்னமோ அப்ப சொல்லி, நாங்க தான் சார் எரிச்சோம். பாடி எரிச்சோம். டெத் சர்டிஃபிகேட் குடுத்தோம் சார்ன்னாங்க. என்னடா எங்களுக்கு என்ன உயிரோட இருக்குல்ல டெத் சர்டிஃபிகேட் எரிச்சிருக்காய்ங்க. அப்ப ஏதோ ஒரு பாடி எரிச்சு தான் ஏதோ ஒரு பாடி சம் murder இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ நம்ம சிட்டியில உள்ள மிஸ்ஸிங் கேஸ்லாம் எடுத்துடலாம். முதல்ல நம்ம சிட்டிக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அ சிட்டியில உள்ள மிஸ்ஸிங் கேஸ அந்த டேட்ல பார்க்குற நேரம் எல்லா இதுவும் பார்க்குற நேரம், ரத்தினபுரியில அம்மாவாசைன்ற ஒரு அம்மா வந்து காணாம போயிருக்கு. அந்த டேட்ல காணாம போயிருக்கு. அப்ப அந்த டேட்ல காணாம அந்த மிஸ்ஸிங் கேஸ விசாரிச்ச அதிகாரி எ ஃபர்ஸ்ட்டு விசாரிச்ச மிஸ்ஸிங் என்கிட்ட தான் எஸ்ஐயா இருக்காப்புல. ஏன்னா சப் டிவிஷன் வந்துட்டாப்புல அங்கேருந்து. அப்ப யார விசாரிச்சேன்னு கேட்கணும், ர பொங்கையன்னு ஒரு எஸ்ஐ. அவர் விசாரிச்சேன்னா, அப்ப அவர்ட்ட கேட்டேன், இந்த மாரி அம்மாசி கேஸ நீங்க விசாரிச்சீங்களா? ஆமா. ஆமா சார்ன்னு சொன்னாப்புல. அதில யாரு சஸ்பெக்ட்ன்னு? ஐயா ராஜவேல் அக்யூ அட்வொகேட் தான் சஸ்பெக்ட்யா அப்படின்னா. அப்ப ஏன் ராஜவேல விசாரிக்கலையா? ஏன் பண்ணல? ஐயா விசாரிச்சேன் ஐயா, அவர் வந்தாரு, எங்க ஆஃபீஸ்க்கு வந்துச்சு. நான் டீ வாங்கி குடுத்தேன், போயிருச்சு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாருய்யா. அவ்வளோதான் அப்படின்னு அப்படியே விட்டுருவீங்களா? டீ வாங்கி குடுத்து போயிருச்சுன்னா விட்டா அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க அவ்வளோதான். அவ்வளோ விசாரணை அவனுக்கு பண்ண முடியல.
மேற்கொண்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் எந்த விசாரணையும் பண்ணல.
மேற்கொண்டு ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண முடியல. இப்ப நம்ம பண்ண மாரி அவங்க பண்ண முடியல.
பண்ணல. அ.
அப்புறம் பண்ணோம்னா, அப்புறம் அந்த கேஸையும் ம murder அந்த கேஸையும் murder கேஸ ஆல்டர் பண்ணி, அத தெய்வசிகாமணின்னு ஒரு இன்ஸ்பெக்டர். அப்புறம் அ நம்ம கனகசபாபதி இப்ப ஏசியா இருக்காப்புல. கனகசபாபதி தான் போத்தனூர் இந்த போத்தனூர் லிமிட் வரனால, அந்த இன் ஃபர்ஸ்ட் investigation பண்றாப்புல சர்டிஃபிகேட் வச்சது, போனது, வந்ததெல்லாம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் investigation பண்றாரு. ரெண்டாவது ம மறுபடியும் ரத்தினபுரிக்கு அனுப்பிச்சு, அத தெய்வசிகாமணி நல்லா கே எல்லாமே investigation பெஸ்ட் investigation ஆஃபீசர் நம்ம டீம் அப்படி இருந்துச்சு. இல்லன்னா கன்விக்ஷன் மாட்டாரு. தெய்வசிகாமணி நல்ல இன் investigation ஆஃபீசர், நல்ல ப நல்ல ஆஃபீசர். அவர்லாம் விசாரிச்சு இந்த விசாரிச்சோன்னா, இந்த அட்வொகேட்டே போய் கோர்ட்ல போய் இந்த சர்டிஃபிகேட் பொய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ இதில போட்டு வாங்க பாரா இந்த டச் யார யார போட்டாங்க அப்படின்ற அவரும் ஒரு எவிடன்ஸ் அதுலயும் இவர் ஒரு எவிடன்ஸா மாட்டிறாரு. அப்புறம் இதெல்லாம் விசாரிச்சு எல்லாம் கொண்டு வந்து குடுத்து, அவருக்கு கன்விக்ஷன் ஆயிப்போச்சு. அவருக்கு தண்டனை ஆயிப்போச்சு. அங்க போய் சூசைட் பண்ணிட்டு இறந்து போனாரு. இதில எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. இந்த அந்த இன்னொரு கேஸ் மட்டும் அந்த ராமநாதபுரம் கேஸ் மட்டும் அது அப்படியே இருக்குது. அதில ரெண்டு, மூணு accused வே அஞ்சு, ஆறு accused இன்வால்வ் ஆயிருந்தாய்ங்க. ராமநாதபுரத்துக்காரங்க அவைங்க எல்லாம். அந்த கேஸ் அதில டிஎன்ஏ தான் ப்ரூவ் பண்ணோம். ம ம டிஎன்ஏ எடுத்து இப்ப ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டோம். அது அந்த கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அது இன்னும் விசாரணை இல்லாம இருக்கு. அந்த கேஸ் மட்டும் தான். இது அம்மாசி கேஸ்ல மட்டும் தான் இவங்களுக்கு கன்விக்ஷனு.
ஓகேங்க சார். மணிவேல் கேஸ் பெண்டிங்ல தான் இருக்கு.
மணிவேல் கேஸ் பெண்டிங்ல இருக்கு இன்னும்.
சார் இப்ப மணிவேல் கேஸ்ல இருந்து அவங்கள accused ஆனத சொன்னீங்க. இப்ப இதிலிருந்து எப்படிங்க சார் அவங்க amasai கேஸ்க்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணீங்க?
அதாவது மணிவேல் கேஸ விசாரிக்கிற நேரமே, இந்த ரெண்டுலயும் சேம் accused தானே. அவங்களுடைய கன்ஃபெஷன்ல நாங்க விசாரிக்கிற நேரம் இந்த கேஸையும் பத்தி சொல்லிர்றாங்க. எங்களுக்கு ஓரளவுக்கு வெளியில நாங்க அவுட்டர் விசாரிச்சு, அந்த டெத்து, அந்த டேட்டு எல்லாம் கன்ஃபார்ம் இதுதான், இவர் தான் இன்வால்வ் ஆயிருக்குன்னு தெரிஞ்ச பின்னாடி, அந்த கோ accused மொத ராஜவேலுடைய கோ accused தான் முதல்ல புடிக்கிறோம். பொன்னரசு புடிக்கிறோம். அவர் வந்து இந்த கேஸ் ரெண்டு கேஸ்லயும் அவர் இன்வால்வ்டு. இந்த மணிவேல் கேஸ்ல இன்வால்வ்டு, அந்த அம்மா அமாசை கேஸ்ல இன்வால்வ்டு. ஆனா அந்த ஹிஸ்டரிய பூரா சொல்லிர்றாரு. ஒரே வாக்குமூலத்திலேயே சொல்லிர்றாங்க. அதனால அந்த அப்படி தான் ப்ரூவ் பண்ணோம்.
ஆனா வந்து நீங்க விசாரிச்சது வந்து மணிவேல் கேஸு. ஆனா சொன்னது வந்து அவங்களே சொல்ட்டாங்க.
மணிவேல் கேஸ் இந்த கேஸ் வந்து லிங்க் ஆயிருது. அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால அதிலிருந்து அப்புறம் அந்த சப்சிக்வென்ட் investigation அ அங்க அந்தந்த கன்சர்ன்ட் ஜூரிடிக்ஷன் ஆபீசர்ஸ் investigation எடுத்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கன்விக்ஷன் ஆகுது.
சார் amasai எப்படி கொலை பண்ணாங்க சார்?
அமாவாசை வந்து ஒரு நாலு மணி போல அந்த கோபாலபுரம் அவருடைய ஆபீ இது கோர்ட்டுக்கு பின்னாடி இருக்க ஆபீஸ்க்கு வந்திருக்காங்க. வந்திருக்கப்ப டீய வாங்கி குடுத்துருக்காங்க. டீயில தூக்க மாத்திரை ஏதோ கலந்து குடுத்துட்டு உடனே மயங்கிருது. மயங்கினோனே அந்த கேபிள் வயரு அந்த கம்ப்யூட்டர் கேபிள் வயர வச்சு இறுக்கி, ராஜவேல் இறுக்கி அப்படியே கொலை பண்ணி செத்து போறாங்க. அப்புறம் அத வண்டியில எடுத்துட்டு போய் மாருதி வேன்ல எடுத்துட்டு போய் அவங்க வீட்ல கொண்டு இங்க சுந்தராபுரத்தில வீடு. அவங்க வீட்ல கொண்டு வச்சுர்றாங்க. நைட் ஒரு பத்து மணிக்கு மேல எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கங்களேன். எடுத்து கொண்டு அவங்க வீட்ல வச்சுட்டு, ஆளுகிட்டலாம் எங்க அக்கா இறந்து போச்சுன்னு இவர் சொல்றாரு. அந்த வ- எப்படியும் தெரியும் இல்லையா? இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு, பெருசா அது அந்த அடக்கம் பண்றதுக்கெல்லாம் பெரிய இத எடுக்காம, விடியற்காலை நாலு மணிக்கே நாலு மணிக்கே வந்து ஒரு டாக்டர் செல்வர் இது சு சுடுகாட்டில எரிக்கிறதுக்கு ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் வேணும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு செல்வ ஒருத்தர் டாக்டர் இருக்காரு. அவர்ட்ட போய் இந்த மாரி வக்கீல் பொண்டாச்சு. அவரு அங்க உள்ள ஆளுகளுக்கு ஹெல்ப் பண்றாரு. அவர் எப்படி ஹெல்ப் பண்றாருன்னா, திடீர்னு இறந்து போறாங்க. சுடுகாட்டில எரிக்கிறதுக்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட் குடுக்கணும். அ அவன் ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா வாங்கிட்டு ப பார்த்துட்டு எழுதி குடுத்துறாரு. அவர் பாடிய போய் பார்க்கல எழுதி குடுத்துறாரு. ஏன்டா எல்லாரும் கெ பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் எடுத்து கேஸ் ஷீட் வச்சு டெ டெத் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. திடீர்னு செத்து போனா என்ன பண்றது? ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவர் அங்க அந்த மாரி கு ப எ எ சு என்ன நேச்சுரலா டெத் சொல்றாங்கன்னா, நேச்சுரல் டெத் என்னன்னு சொல்றாங்க. அப்படி எடுத்து குடுத்தா அதே மாரி அவரு சர்டிஃபிகேட்ட வாங்கி விடிய விடியற்காலை நாலு மணிக்கே கொண்டு போய் வச்சு எரிச்சுர்றாங்க. வெளியில தெரியாம.
சார், ராஜவேல் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அமாவாசையை கொல்றதுக்கு காரணம் என்னங்க சார்?
அது என்னன்டா, இந்த ஒடிசால அ ஏதோ ஏதோ ஃபைனான்ஸோ, எம்எல்எம்மோ நடத்தி அங்க பல கோடி ரூவா மோசடி பண்ணிட்டு வந்திருக்கு மோசடி பண்ணியிருக்காங்க. அங்க ஒடிசா police எஃப்ஐஆர் போட்டு இவங்கள தேடுறாங்க பொழுது தேடுறாங்க. அந்த கேஸ குளோஸ் பண்றதுக்காக வேண்டி ஒரு டெத் சர்டிஃபிகேட் இருந்தா குளோஸ். இவர் வக்கீல் தானே. டெத் சர்டிஃபிகேட் குடுத்தா எல்லா கேஸும் குளோஸ் ஆயிரும். ஏன்னா accused பெர்சன் இறந்து போனா அந்த கேஸ ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க. அதுக்காக வேண்டி ஒரு டெத் சர்டிஃபிகேட் குடுத்துட்டு கேஸ குளோஸ் பண்ண இந்த மாரி ஒரு பிளான் பண்ணி, இ திங்கிங் பண்ணி இப்படி ஒரு பே அதாவது இந்த ஆள் இல்லாத ச இந்த கிள இன்னோசென்ட் கிளையன்ட்ட வர வச்சு கொண்டு கொலை பண்ணிரி அந்த சர்டிஃபிகேட்ட வாங்கி கொண்டு குடுத்து கேஸ குளோஸ் பண்ண போயிருக்காரு. அதெல்லாம் எடுத்து விசாரணை எடுத்து நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம்.
சார், ராஜவேல் வந்து ஜெயில்ல இருக்கும்போது டெய்லியும் அழுதுட்டு இருந்த மாதிரியும், அ ரொம்ப கஷ்டப்பட்டுருக்க மாரியும் அப்படின்ற மாரி தகவல் வந்துச்சு. அவர் எதனால சார் சூசைட் பண்ணிக்கிட்டாரு?
அதாவது அவரு பெரிய கிரிமினல் lawyer. நல்ல கேஸெல்லாம் நடத்தக்கூடிய லா lawyer தான். இன்டெலிஜென்ட் lawyer தான். ஆனா, அவரு இங்க அவர பத்தி இந்த ஈடி ராஜவேல்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு சமூகத்தில ஒரு பிரபலமான வக்கீல். பிரபலமான வக்கீல் ரெண்டு murder கேஸ்ல மாட்டுனாருன்னா, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா மன உளைச்சல் வந்துரும்ல. எல்லாத்துக்கும் மன உளைச்சல் வந்துரும்ல. மன உளைச்சல் இனிமே வந்து வெளியில ஆயுள் தண்டனை வேற வந்து போச்சு. இனிமே வந்து அவர் வெளியில வர முடியாது. தொழில் பண்ண முடியாது. வெளியில வந்தால் அசிங்கம். வெளியில வர முடியாது. அப்புறம் லைஃப்ப அவருக்கு ஏற்கனவே இந்த கிட்னி ப்ராப்ளம் உடம்பு சரியில்லாம இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அப்ப பல சூழ்நிலைகள் இருக்கிற நேரம் அப்புறம் சூசைட் பண்ணிக்க இனிமே இருந்து என்ன பிரயோஜனம் சூசைட் பண்ணி.
சார், இந்த குற்றத்த கண்டுபிடிச்சது மூலமா உங்க லைஃப்ல நீங்க என்னங்க சார் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம சமூகத்தில எவ்வளோ பெரிய அந்தஸ்துல இருந்தாலும், நம்ம ஒரு தப்பு செஞ்சா police கண்டுபிடிக்க முடியாது. நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருவோம். நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படின்னு மட்டும் நினைக்க முடியாது. போலீஸ பொறுத்தவரை நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், என்னைக்கு இருந்தாலும் கண்டுபிடிச்சுருவாங்க. tamilnadupolice இருக்கிறதுலயே பெஸ்ட் investigation, பெஸ்ட் police. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பிளேஸ் தமிழ்நாடு போலீஸா இருக்கு. அதனால குற்றங்கள செஞ்சுட்டு நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, குற்றங்கள செஞ்சுட்டு குற்றங்கள மறைச்சிடலாம்னு மட்டும் நீங்க கனவு காணாதீங்க. வேணா லேட் ஆகும். கேஸ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்ன பின்ன லேட் ஆகும் இல்லையா? ஆனா நிச்சயமா உங்கள கண்டுபிடிச்சு எல்லா கேஸையும் police கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி குடுத்துரும். கண்டுபிடிக்க முடியாத கேஸ்களே கம்மி தான். எல்லா கேஸ்லயும் கண்டுபிடிச்சுருவாங்க. தண்டனை கிடைக்கும். அதனால நீங்க யாரா இருந்தாலும், நம்ம பெரிய ஆளா இருக்கோம். இத தெரியாம செஞ்சுட்டோம். இப்படி அ எவிடன்ஸே இல்லாம பண்ணிட்டோம். அப்படின்னு மட்டும் நினைச்சு குற்றங்கள பண்ணிறக்கூடாது. நிச்சயமா கண்டுபிடிப்போம். தண்டனை உண்டு அதுக்கு.
சார், இவ்வளோ நேரம் உங்க காவல்துறை அனுபவத்தில நடந்த சில சிறப்பான குற்ற செயல்கள நீங்க கண்டுபிடிச்சத பத்தி எங்க கூட இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி. நன்றி.